முதுகுளத்தூர் கலவரத்தில் தேவர்களும் பட்டியலினமும் அடிச்சுக்கிட்டாங்க. பல பேர் இறந்து போனாங்க. அதுக்கு பின்னாடியில் அவங்க அரசியல் தலைவர்கள் பூரா தேவருக்கு சமாதிக்கு எவ்வளோ குரு பூஜைக்கு எப்படி போறாங்களோ அதே வந்து இம்மானுவலுக்கும் போவாங்க. பட் கலைஞரும் அண்ணாவும் அந்த பக்கத்தில் போவாங்க. ஏன்னா கலைஞரும் அண்ணாவையும் அவருக்கு கண்ணா பண்ணான்னு பேசியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் போகவே இல்லை.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
அதிமுக ஆட்சி வந்தா மந்திரி சபையில பெரும்பான்மை யாருன்னு பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயமா தான் இருக்கு.
யார் இருக்கா சொல்லுங்க? காதர் பாட்சாங்கிற ஒரு பெரிய சன்னியாசி, அற்புதங்கள் செஞ்சவர். அதனால அந்த முஸ்லீம்களுக்கும் முக்குளத்தோருக்கும் மத்தியில்
muthuramalinga thevar வந்து அவருடைய தாயார் இறந்துட்ட உடனே ஒரு இஸ்லாமிய தாய் மார்பிள் தான் பால் குடிச்சு வளர்ந்ததா ஒரு வரலாறு இருக்கு. அதே போல வந்து அவங்களுக்குள்ள மாமா மச்சான் எல்லாம் சொல்றாங்க. ஆனா புண்ணெல்லாம் கொடுத்துக்க மாட்டாங்களா?
ராமநாதபுரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு பயங்கரமாக சரியில்லாமல் போய் சாகிற அளவுக்கு போச்சுன்னா நான் வந்து முஸ்லீம் இது பண்ணி காதர் பாட்சாவை கும்பிடுவேன். கும்பிட்ட உடனே அதை பொழைச்சிக்கிச்சுன்னாக்கா காதர் பாட்சாங்கிற பேரை வச்சிருவாங்க.
muthuramalinga thevar வந்து ஒரு இந்துத்துவா தலைவரா வந்து அங்க இருக்கிற இந்து அமைப்புகள் வந்து அந்த சமூகத்துக்கிடையே ஒரு பரப்புரையை மேற்கொள்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மை. அண்ணாவை வந்து அவர் கேவலப்படுத்துனது அதனால தான்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். muthuramalinga thevar வந்து ஒரு சமூக நீதி தலைவராகவும் விளங்கியிருக்காரு. நீங்க சொன்னீங்க, அதாவது அந்த குற்ற பரம்பரை சட்டத்துக்கெல்லாம் எதிராக வந்து போராடி இருக்காரு அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனா வருடா வருடம் வந்து அங்க குரு பூஜை நடக்குது முத்துராமலிங்க தேவருக்கு. வருடா வருடமும் தலைவர்கள் வந்து மாலையெல்லாம் போடுறாங்க. ஆனா இப்போ வந்து அந்த 144 போடுறாங்க. இப்போ அவரை வந்து ஒரு சமூக தலைவராகவே அந்த கட்டமைப்புக்குள்ளே வச்சிருக்காங்களா?
ஏன் முதுகுளத்தூர் கலவரத்தில் தேவர்களும் பட்டியலினமும் அடிச்சுக்கிட்டாங்க.
ஆமா.
பல பேர் இறந்து போனாங்க. பெரிய கலவரம் அது காமராஜர் காலத்தில்.
ஆமா ஆமா.
அதுக்கு பின்னாடியில் அவங்க இப்போ சொன்னால் அந்த ஜாதிக்காரர் நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை.
ம் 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 ம்
யார் காரணங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த அந்த பிரிவு இன்னைக்கு வரலும் இருக்குது.
ம் ம்
இந்த நிமிஷம் வரலும் அதுக்கு அந்த எரிய, அதாவது நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குது தேவருக்கு.
ம் ம் ம்
அதனால தான் என்னன்னாக்கா அரசியல் தலைவர்கள் பூரா தேவருக்கு சமாதிக்கு எவ்வளோ குரு பூஜைக்கு எப்படி போகிறாங்களோ அதே வந்து இம்மானுவலுக்கும் போவாங்க.
ம் ம் ம்.
எல்லாத்துக்கும் வம்பு.
ஆமா கண்டிப்பா.
பட் கலைஞரும் அண்ணாவும் அந்த பக்கத்தில் போவாங்க. ஏன்னா கலைஞரும் அண்ணாவையும் அவருக்கு கண்ணா பண்ணான்னு பேசியிருக்காரு.
ம்
அவங்க ரெண்டு பேரும் போகவே இல்லை. எம்ஜிஆர் அது வந்து பெருசாக இந்த முதல்ல நான் சொன்னேன் ஒரு சாமர்த்தியம், அடிச்சார் ப்ரைஸு, அடிச்சார் ப்ரைஸ்.
ம் ம். ஓகே ஓகே. அடிச்சார், சாமர்த்தியமா முடிச்சிட்டாரு.
மந்திரி சபையில் எல்லாத்தையும் கொடுத்தாரு அவர்கிட்ட. அது அவர் என்ன பண்ணாருங்கிறது வேற விஷயம்.
இப்பவும் அதிமுக ஆட்சி வந்தா மந்திரி சபையில பெரும்பான்மை யாருன்னு பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயமா தான் இருக்கு.
யார் இருக்கா சொல்லுங்க?
ம்.
யார் இருக்கா?
இப்போ கடந்த ஆட்சியில எல்லாருமே தான் பெரும்பான்மையா அந்த சமூகம் தானே ஐயா இருந்தது.
யாரு சொல்லுங்க?
செல்லூர் ராஜு, RV Udhayakumar, Dindigul Srinivasan, அப்புறம் இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு பேரு அந்த திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ அவரு. அப்படி இந்த
எல்லாமே அந்த அந்த ஊரை சேர்ந்தவங்க. அந்த ஊர்ல அண்ணா காலத்துக்கு அவங்க தாங்க இருந்தாங்க.
அதுதான் சொல்றேன்.
கலைஞர் காலத்துலேயும் அவங்க தாங்க இருந்தாங்க.
ம்.
எங்களை யாருன்னே தெரியாது. எங்கள் அண்ணன் ராஜாராம் இருந்தபோது ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது.
ஓகே.
ராஜாராம் வந்து முக்குளத்தை சேர்ந்தவருக்குன்னு ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா இப்போ நாங்கள் பொண்ணு எடுத்தது வட மாவட்டத்தில் துளு வெள்ளாளர் எடுத்துட்டோம்.
ம்.
எல்லாம் அந்த ஜெயலலிதாவை என்ன நினச்சாங்கன்னா, நாங்கள் துளு வெள்ளாளர்னு சொல்லி தான் எங்கள் அண்ணனை பதவி விட்டு நீக்கின போது துளு வெள்ளாளர் இந்த சமூகத்தை சேர்ந்த விஸ்வநாதனுக்கு பதவி கொடுத்தாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, சசிகலாவுக்கு லேட்டராக தான் தெரிஞ்சது.
ம்.
நடராஜன் தான் கண்டுபிடிச்சார். அப்புறம் நடராஜன் என்கிட்ட பேசுவார், நான் சசிகலாவோட கணவர் பேசும்போது, என்னங்க நம்மளாம் சொந்தம் அப்படின்னாரு. அதை தான் எங்களை தான் முதலியார் சேர்த்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு. என்னை பொறுத்தவரை எனக்கு அந்த ஜாதி கிடையாது. இப்போ நீங்கள் முதன் முறையாக ஒரு ஊடகத்தில் என்னுடைய ஜாதியை பற்றி முதல் முறையாக நான் சொல்கிறேன்.
ஓகே. ஆ. ஆ.
இது ஒன்று நான் சொன்னது கிடையாது.
ஓகே.
என்ன காரணம்னா, அந்த ஜாதியை சேர்ந்த கடைசி ஆள் நான் எங்கள் குடும்பத்தில்.
ம். ம்.
என் மகன், அவ்வளோதான்.
ம். ம்.
என் மகன் வந்து ஆந்திராவை சேர்ந்த ஒரு ரெட்டியார் பொண்ணை கட்டிக்கிட்டான்.
ம்.
அவனுக்கு குழந்தை பிறந்தது அவனை தமிழனா ஆந்திராக்காரனா தெரியாது எனக்கு. என்னுடைய ஒரு அண்ணனுடைய மக ராஜேந்திரன் பேர். அவருடைய மகள்கள் பெரிய ஒரு பொண்ணு ஒரு நாயுடுவை கட்டிக்கிச்சு.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு.
ம். ம். ம்.
இன்னொரு பொண்ணு, ரெண்டு மகளுங்க அவங்களுக்கு. ஒரு பொண்ணு சிக்கிமை சேர்ந்த கால்டன் பாசிங்கிற பௌத்த மதத்தை சேர்ந்தவனை கட்டிக்கிச்சு. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. எந்த இதில் சேர்த்துறதுங்களை என்னுடைய சகலையோடைய பையன் குஜராத்தி பொண்ணை கட்டிக்கிட்டான்.
அந்த முக்குலத்தோர் சமுதாயம்.
என் மனைவியினுடைய தம்பி வங்காளியை கட்டிக்கிட்டான். என் மனைவியினுடைய ஒரு அண்ணன் பிராமண பொண்ணை கட்டிக்கிட்டான். அப்படி என்னுடைய சகோதரனுடைய ஒரு பேரன் பட்டியலினத்து பொண்ணை கட்டிக்கிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கான்.
ம்.
என்னை எந்த ஜாதியில் சேர்த்து நான் எதுக்கு போகிறது?
இது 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 மிகப்பெரிய ஒரு புரட்சி தானே.
எதுக்கு போகிறது?
முக்குலத்தோர் சமுதாயம் என்னாலே அந்த அந்த ஜாதி, அந்த கட்டமைப்பு ஒரு ஒவ்வாமை ஒரு இருக்கு சமுதாயத்துல, இப்பவும் இருக்கு. அவங்க ஜாதி வெறியோடு இருக்காங்க அப்படின்ற போலலாம் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி நீங்க வந்து வந்திருக்கீங்களா ஐயா?
ஜாதி வெறியால இல்லைங்க, எங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டான்.
இப்போ அந்த பொண்ணு கொடுக்கலையா?
அப்ப இந்த ஜாதியில எவன்டா கட்டிக்குவான்ட்டாங்க. என்னுடைய தாய் மாமனுக்கு கல்யாணம் ஆகும்போது இவர் ஆக முடியாது, சோழிய வெள்ளாளர் வீட்டில் பொண்ணு எடுத்துட்டார்.
ம்.
கல்யாணம் நடக்க போகுதுங்க, நாளைக்கு கல்யாணம்.
ம்.
எப்போ இது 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 வந்து 1940களில்
ஆ, ஆ.
39ல 38ல் நான் அவங்களுடைய என்னுடைய தாய் மாமனுடைய மனைவி, எங்கள் அத்தை, அவங்க அண்ணன் ஒருத்தர் பெங்களூருக்காரர் வந்து, இவன் வந்து முக்குளத்தை சேர்ந்தவன், கீழ் ஜாதிக்காரன், நாம் சோழிய வெள்ளாளர், கல்யாணத்தையும் நிறுத்திட்டாங்க.
ம். ம். ஆ. ஆ.
சரி, இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறுத்த முடியாமல் அப்புறம் கல்யாணம் ஆச்சு.
ம். ம்.
கடைசி வரலும் எங்கள் அத்தை சொல்லுவாங்க, ஜாதி கட்டுறதுல கட்டிக்கிட்டேன், ஜாதி கட்டத்தில் கட்டிக்கிட்டேன். எப்படி கல்யாணம் 60-50 வருஷம் அது மாதிரி இருந்தது.
ம்.
எங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஐயா, அதாவது இந்த தென் மாவட்டத்திலே பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் வந்து அவருடைய தாயார் இறந்துட்ட உடனே ஒரு இஸ்லாமிய தாய் மார்புல தான் பால் குடிச்சு வளர்ந்ததா ஒரு வரலாறு இருக்கு. அதே போல வந்து அவங்களுக்குள்ள மாமா மச்சான் எல்லாம் சொல்றாங்க. ஆனா பொண்ணெல்லாம் கொடுத்துக்க மாட்டாங்களா? இப்ப சொல்றீங்களே நீங்க.
இல்லை இல்லை, அங்கே ஒரு இது ஒன்று உண்டுங்க. காதர் பாட்சான்னு ஒருத்தர் இருந்தார்.
காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேர்.
அவர் வந்து அவர் ஒரு பெரிய ஒரு சூஃபி, அந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு அற்புதங்கள் செய்யக்கூடிய ஒரு இதுன்னு வச்சுங்களேன், சன்னியாசின்னு வச்சுங்களேன். அது மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான சன்னியாசி அவர். அதனால் ராமநாதபுரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு பயங்கரமாக சரியில்லாமல் போய் சாகிற அளவுக்கு போச்சுன்னா நான் வந்து முஸ்லீம் இது பண்ணி காதர் பாட்சாவை கும்பிடுவாங்க. கும்பிட்ட உடனே அதை பொழைச்சிக்கிச்சுன்னாக்கா காதர் பாட்சாங்கிற பேரை வச்சுருவாங்க. வச்சுட்டு அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு எம்எல்ஏ பேர் வந்து காதர் பாட்சா என்கிற வெள்ளைச்சாமி.
ஆமா, காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கம் அப்படி எல்லாம் ஒரு பேர் இருக்காமே.
அது அந்த காதர் பாட்சாங்கிற ஒரு பெரிய சன்னியாசி, அற்புதங்கள் செஞ்சவர். அதனால அந்த முஸ்லீம்களுக்கும் இவங்களுக்கும் முக்குளத்தோருக்கும் மத்தியில் நிறைய உறவுகள் அந்த அந்த அளவுக்கு அது இருந்தது.
மாமா மச்சான்லாம் அழைச்சுப்பாங்க அப்படின்ற.
காயல்பட்டினத்துலாம் போனீங்கன்னா இந்த ரெண்டு இனமும் நல்லா இதாக இருக்கும். முக்குளத்தோருக்கும் பட்டியலினத்தோருக்கும் தான் பெரிய ரகளை நடந்துக்கிட்டு இருந்தது ஒழிய மற்ற இனத்தோட அவங்க இதாக தான் போயிட்டு.
இப்போ முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு இந்துத்துவா தலைவரா வந்து இப்ப இருக்கிற RSS அங்க இருக்கிற இந்து அமைப்புகள் வந்து அந்த சமூகத்துக்கிடையே ஒரு பரப்புரையை மேற்கொள்றாங்க. இப்போ நாமெல்லாம் வந்து இந்துத்துவவாதிகள், இந்துக்கள் அப்படின்ற போல ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மை. முக்குலத்தோர் வந்து அண்ணாவை வந்து அவர் கேவலப்படுத்துனது அதனால தான். அண்ணாங்கிற நாத்திகன் என்னை எப்படி இங்கே உள்ள விடலாம், மீனாட்சி அம்மன் கோயிலில் எப்படி உள்ள விடலாம், இந்த இந்த தீட்டு இந்த இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான உள்ள விட்டதுனால கோயிலுக்கே தீட்டு வந்துருச்சுன்னார். தீட்டை எப்படி கழிக்க போறீங்க அப்படின்னு அந்த அந்த இவனுக்கு பிறந்தவன் அவனுக்கு பிறந்தவன் எல்லாம் பேசிட்டார். அந்த அளவுக்கு பேசிட்டார்.
இப்ப இருக்கிற முக்குலத்தோர் தலைவர் பெரும்பான்மையார் வந்து அந்த பிஜேபிக்கு தான் ஆதரவே தெரிவிருக்காங்க. முழுசா அவங்க வந்து இப்ப RSS பக்கம், இந்த இந்துத்துவா பக்கம் சாய்ந்துட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படி எனக்கு தெரியலை, நீங்கள் சொன்னதுதான்.
பெரும்பான்மையா அங்கதான் ஐயா இருக்காங்க.
பழனிசாமி அந்த பக்கம் போனாருங்க, பன்னீர்செல்வம் போனாருங்க.
ஆமா.
பன்னீர்செல்வத்தில் அவங்க ஒன்றும் ஆதரிக்கலையே. போயிருந்தால் பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருக்கணும். பிஜேபியோடு தானே சப்போர்ட் பண்ணி நின்றார். முக்குலத்தோர் தானே வரலையே. இது இப்படியெல்லாம் கிளப்பி விட்டு நீங்கள் அவங்க பிஜேபிக்காரன்னு சொல்லி ஆதரவு தேடுறதுக்கு முயற்சிக்கிறீங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கத்துக்கு முதுகெலும்பா நின்னவங்களே முக்குலத்தோர் தான்.
பெரியாரை ஏத்துக்கினாங்களா?
ஆமாம், இப்போ நாங்களே ஏற்றுக்கிட்டு தானே இருக்கோம்.
நீங்க ஏத்துனீங்க. நீங்க ஒரு முற்போக்காளரா இருந்திருக்கீங்க, ஒரு புரட்சியே செஞ்சிருக்கீங்க உங்க குடும்பத்துல. ஆனா உங்களை போலயே அந்த சமூகம் உங்க சமூகம் இருக்குன்னு எப்படி சொல்றது?
எங்க வட மாவட்டங்களில் இருந்த எல்லாருமே வந்து பெரியார் பின்னாடி போவோம். பெரியார் பின்னாடி தான் போவோம். திராவிட இயக்கத்து பின்னாடி தான் போவோம். காங்கிரஸ் பின்னாடி நாங்கள் போகவே இல்லை.
அது காரணம் காமராஜர் வந்து எங்களை ஏற்றுக்கல.
காமராஜர் ஏத்திருக்கு இல்லையா?
எங்களை
ஆனா காமராஜரை முதல்வர் ஆக்குனதே வந்து முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற போலாம் சொல்றாங்க.
அதெல்லாம் இப்போ போட்டுக்க வேண்டிய கதை தான்.
போட்டுக்க வேண்டியதான். மிக்க நன்றி ஐயா, நேரில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு.